வணக்கம். இந்த நாளில் சின்ன சின்ன வெளிச்சங்களில் இன்னொரு புதிய சிந்தனையை தெரிந்து கொள்வோம். விரக்தியின் வெளிப்பாடாக, வேதனையின் வெளிப்பாடாக, கோபத்தின் உச்சத்தில் கடவுளுக்கு முன்னால் போய் சில பேர் சில வார்த்தைகளை சொல்லுவாங்க. அவனெல்லாம் ஏன் தான் படைச்சிங்களோ கோபத்தில். சில பேர் விரக்தியில் என்னை ஏன் சாமி நீ படைச்ச அப்படின்னு கடவுள்கிட்ட போய், படைத்தவனிடத்தில் போய் நீ ஏன் படைத்தாய் அப்படின்னு கேட்குறத நாம் அந்த புலம்பலை கேட்டிருக்கிறோம். முதல்ல நாம் ஏன் படைக்கப்பட்டோம் என்று தெரிந்து கொள்ளாமல் வாழ்வதுதான் மிகப்பெரிய சோகம் இல்லையா? அப்படி தெரிந்து கொண்ட பிறகு இந்த நோக்கத்திற்காக நாம் படைக்கப்பட்டேன், அதை நிறைவேற்றுகிற வாழ்க்கையில் என் வாழ்க்கை அமைய வேண்டும் என்பதுதான் சிறப்பான கிறிஸ்தவ வாழ்க்கை. ஆனால் சில பேர் கடவுள்கிட்ட போய் என்னை ஏன் படைச்ச அப்படின்னு கேட்குறான். ஒன்றை தெளிவாக புரிஞ்சுங்க, இந்த உலகத்தில் கடவுள் தேவையில்லாததையும் படைச்சதில்லை, பயனற்றதையும் படைச்சதில்லை. அவர் கடவுள் படைச்சதில் இது வேஸ்ட்டுப்பா, இது தேவையில்லை, சும்மா படைச்சிருக்காருன்னு ஏதாவது ஒன்று சொல்லிடுங்க. இல்லை கடவுள் படைச்சதில் இதனால் ஒரு யூஸ் கூட இல்லைப்பா, இதை ஏன்ப்பா படைச்சாருன்னு ஒன்று சொல்லிடுங்க. ஒருவேளை அந்த யூஸ் நமக்கு யூஸ் ஆகாமல் இருக்கலாம், நமக்கு தெரியாமல் இருக்கலாம். ஆனால் இந்த உலகத்தில் இருக்கிற ஒவ்வொரு படைப்பும் ஏதோ வகையில் இன்னொரு படைப்போடு தொடர்புடையது என்பதுதான் அறிவியல் விதி இல்லையா? அப்போ கடவுள் தேவையற்றதையும் படைக்க மாட்டார், பயனற்றதையும் படைக்க மாட்டார். ஒருவேளை சார் நீங்கள் அப்படி சொல்கிறீங்க, ஆனால் சில மனிதர்களால் பிரச்சனை இருக்கே. உண்மைதான். இப்போது என்னிடத்துல ஒரு பேனா இருக்கிறது, இந்த பேனா மாதிரி 100 பேனா செஞ்சிடலாம் ஒரே மாதிரி, ஏன்னா இது ஹியூமன் ப்ராடக்ட். ஆனால் ஒரே மாதிரி மனிதர்கள் இந்த உலகம் முழுக்க கிடையாது இல்லையா? வெவ்வேறு விதமாக, ஏன்னா அதெல்லாம் காட்ஸ் ப்ராடக்ட். கடவுள் ஒவ்வொரு விதமாக வித்தியாசமாக தான் படைச்சிருக்கார். ஒவ்வொரு படைப்புக்கும் ஒரு நோக்கம் இருக்குது. நம்ம உடல் உறுப்பிலே எடுத்துங்க, ஆரம்ப காலத்தில் டாக்டர்ஸ்லாம் யோசித்தாங்களாம், எதுக்கு கடவுள் 2 கிட்னி வச்சார், ஒரு கிட்னி போதுமேனு. ஆனால் இன்றைக்கி கிட்னி டிரான்ஸ்பிளான்டேஷன் வந்த பிறகு தான் தெரிஞ்சிச்சு, கடவுளுக்கே தெரிஞ்சிருக்கு. ஒரு காலத்தில் எல்லா அக்கிரமும் பண்ணி ஒரு கிட்னியை கெடுத்துக்கிட்டு வந்து நிற்பான், எதுக்கு எக்ஸ்ட்ரா ஒன்று வெய்யின்னு கடவுள் படைச்சு அமைச்சிருக்கார். நம்ம காலில் ஒரு நரம்பு இருக்கான், ஹார்ட் ஆப்ரேஷன் பண்ணும்போது ரொம்ப காலமாக அந்த நரம்பு எக்ஸ்ட்ரா எதுக்கு அங்கே வச்சுருக்காருன்னு மருத்துவர்களுக்கு தெரியல. அப்புறம் ஆய்வுகளில் கண்டுபிடிச்சி அதை வந்து ஹார்ட் ஆப்ரேஷனுக்கு அந்த நரம்பு எடுத்து பயன்படுத்தலான்னு பயன்படுத்திருக்காங்க. அப்போ நம்ம உடம்புக்குள்ளேயே கூட பயனற்றதை சாமி படைக்கலாம். எனவே இந்த உலகம் முழுக்க நம்மை பயனுள்ள வகையிலே தான் இந்த உலகத்தையும் படைத்திருக்கிறார், நம்மையும் படைத்திருக்கிறார். உன்னை எதற்கு படைத்தார் என்பதை நீ உணர்ந்து கொள்வதும், உணர்ந்து கொண்ட பிறகு அந்த பயனை நிறைவேற்ற எதற்கு உன்னை படைத்தாரோ அந்த இலக்கை நோக்கி பயணிப்பது தான் சரியான வாழ்க்கையாக இருக்கும். அதனால் என்னை ஏன் படைச்ச, இதை ஏன் படைச்ச அப்படின்னு கடவுள்கிட்ட போய் விரக்தியின் வார்த்தைகளை கேட்கக்கூடாது. கடவுளே, உம்முடைய நோக்கம் என்ன, என்னை குறித்த உம்முடைய திட்டம் என்ன, சித்தம் என்ன அப்படின்னு கேளுங்க. அடிக்கடி அந்த ஜெபத்தை நான் கடவுள்கிட்ட கேட்பேன். சாமி, உம்முடைய திட்டம் என்ன, உம்முடைய சித்தம் என்ன, இந்த இடத்துக்கு என்னை அனுப்பியிருக்கீங்க, இங்கே எனக்கு அனுப்பியிருக்கீங்க, இந்த நபரை என்னை சந்திக்க வச்சுருக்கீங்க, இந்த இடத்துக்கு என்னை கொண்டு போயிருக்கீங்க, உம்முடைய திட்டம் என்ன, சித்தம் என்ன அப்படின்னு நீங்கள் கேளுங்க. கடவுள் நிச்சயம் உணர்த்துவார். இந்த உலகத்தில் நாம் பயனுள்ள, நாம் எல்லாத்தையும் பயனற்றதாக நினைக்கிறோம், நாமளே பயனற்றதாக இருக்கிறோம். ஒன்றும் வேணாம், மரங்களை எடுத்துங்க.
ஒவ்வொரு மரமும் ஏதோ ஒரு வகையில் பயன்படுது. அரச மரம் ஆக்சிஜனை உற்பத்தி செஞ்சுக்கிட்டே இருக்குது. ஆலமரம், புளிய மரம் புயல் வேகத்தையே கொஞ்சம் குறைக்குமா. அந்த மரத்துக்கு இருக்கக்கூடிய ஒரு சக்தி புயல் வேகத்தையே கொஞ்சம் குறைக்கும். வேப்ப மரம் உங்கள் எல்லாருக்கும் தெரியும், விஷத்தை முறைக்கும். தென்னை மரம் உங்களுக்கு தெரியும், மண் அரிப்பை தடுக்கும். பனை மரம் உங்களுக்கு தெரியும், நிலத்தடி நீரை பாதுகாக்கும். இப்போ மரங்களே கூட ஒவ்வொரு நோக்கத்துக்காக தான் படைக்கப்பட்டிருக்கு. மனித மரம் தான் இந்த எல்லா மரத்தையும் வெட்டி விட்டு என்ன ஏன் படைச்சேன்னு கேட்டுக்கிட்டு இருக்கோம். எனவே படைப்பை பாதுகாப்பதும் நமது கடமை. நான் ஏன் படைக்கப்பட்டேன் என்று உணர்வதும் நம்முடைய உரிமை. எனவே சாமி, என்னை ஏன் படைச்சிருக்கீங்க, இந்த வேலைக்கு, இந்த இடத்துக்கு, இந்த இடத்துல ஏன் என்னை கொண்டு வந்து நிறுத்திருக்கீங்க, உங்களுடைய சித்தம் என்னன்னு கேளுங்க. கடவுள் தேவையற்றதையும் படைப்பதில்லை, வீணானதையும் படைப்பதில்லை. நீ தேவையற்றவனும் அல்ல, வீணானவனும் அல்ல. கடவுளின் உன்னதமான படைப்பு. மரங்களுக்கே இத்தனை பயன் இருந்தால் மனிதர்களுக்கு எத்தனை பயன் இருக்கும் என்கிற சிந்தனையோடு இந்த நாளை தொடங்குவோம்.